தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வீடியோவை பார்க்குற உங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் பார்த்து பேசுகிற வார்த்தை மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28வது வசனம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம், இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் வந்து உங்களை பார்த்து பேசுறாரு, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு ஆண்டவர் அறிந்து கூட நல்லா ஜெபிக்கிறவர்களா இருப்பீங்க, நீங்க ஆண்டவரோட பிள்ளைகளா இருப்பீங்க. ஆனா ஆண்டவர் அறியாதவர்களும் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் யாரா இருந்தாலும் சரி, உங்க எல்லாருமே ஆண்டவர் கூப்பிடுறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இன்னைக்கு அநேக தேவனோட பிள்ளைங்க கூட வந்து கவலை, பாரம், நெருக்கம், கண்ணீர் எல்லாம் வந்து தானே சுமந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட போட்டு சொல்றது கிடையாது. ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் நேரம் சொன்னாலும் கூட திரும்ப அவங்களே ஆட்டோமேட்டிக்கு அதே அந்த கவலையை அந்த பாரத்தை மனசுல கொண்டு வந்து புலம்பி வந்து அழுது மற்றவர்கிட்டலாம் போயிட்டு சொல்லி அப்படியாக்கும் அப்படியாக்கும் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி அதே சொல்லி சொல்லி பாரத்தை சுமந்து சுமந்து மனசுல கவலை ஏற்றி கொண்டு தன் உடம்பு, தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய சுகபலத்தை எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இழந்துட்டு அப்படியே வெறுமையாக இருக்கிறாங்க. அவ்வளவு தூரம் கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட வந்து போயிட்டு சொல்லிட்டா அடுத்து அந்த பாரத்தை சுமக்க கூடாது, அது நினைக்க கூடாது. ஆண்டவர்கிட்ட விட்டுறேன், அப்பதான் ஆண்டவர் அதை கிரியை செய்ய முடியும். ஆண்டவர்கிட்டையும் கொண்ட கொடுக்கறது, நான் கொஞ்சம் வச்சுக்கிறேன், ஆண்டவர்கிட்டையும் கொடுக்கறது, ஆண்டவரே அப்படிலாம் இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்கறது, அடுத்து தானும் கொஞ்சம் வச்சுக்கிறது. இப்படி இருந்தா ஆண்டவருக்கு முழுசா அதை பொறுப்பெடுக்க மாட்டாரு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் இருந்து வாருங்கள் சொன்னாக்கா அவரே போயிட்டு அவங்க அவர் பாதத்துல அவங்க அந்த எல்லா பாரத்தை இறக்கி வச்சுட்டு அடுத்து அதை நினைக்க கூடாது, நம்ம பாட்டுக்கு வந்துடணும். அப்ப அவர் பொறுப்படுத்திக்கிடுவாரு. எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும், எப்பேற்பட்ட வந்து சூழ்நிலைமையா இருந்தாலும் சரி, கண்ணீரா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, எந்த நெருக்கமா இருந்தாலும் சரி, எந்த பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, எந்த வேதனை உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, எதுக்காக வந்து நீங்க பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க, நீங்க ஆண்டவர்கிட்ட விட்டுருங்க, ஆண்டவர்கிட்ட போட்டுருங்க, அவர் பார்த்துக்கிறவாரு. அருமையானவர்களே, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களை ஆண்டவர் பார்த்து கூப்பிடுறது, உங்களை பார்த்து கூப்பிடுறது, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிற பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், சந்தோஷத்தை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை கூப்பிடுறாரு. அருமையான தேவ ஜனங்களை, இதை பார்க்குற அருமையான சகோதர சகோதரிகளை, இதை கேட்கிற அருமையான வந்து தாய் தகப்பன்களை, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை கூப்பிடுறாரு. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட பிள்ளைகளை உங்களை கவனிக்கணும்னு சொல்லி நீங்க இந்த பாரமாக நினைக்காதீங்க. என் பிள்ளை அப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்க பாரமாக நினைக்காதீங்க. என் பிள்ளைக்கு வந்து திருமணம் ஆகலையே, வருஷம் கடைசியில வந்துருச்சேன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. என் பிள்ளை அப்படி வந்து வியாதியில இருக்கேன், நெருக்கடியில இருக்கேன்னு சொல்லி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் மேல பாரத்தை வச்சிருங்க. அவர் உங்களை பார்த்துக்கிடுவார். அவர் உங்களுக்கு பதில் தருவார். அவர்கிட்ட நான் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்னது போல கொடுக்கறது எடுக்கிறது கொடுக்கறது எடுக்கிறதுமா இருப்பீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு பதில் சீக்கிரம் வந்து சேராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட இந்த பிள்ளைகளை ஆண்டவரே யாரா இருந்தாலும் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, நீங்க சொன்னீங்க ஐயா, ஆண்டவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா நீர் உருவாக்குற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமக்களையும் நீங்க கூப்பிடுறீங்களப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிலர் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை வர்றார்கள் மட்டும் ஆண்டவரே அப்பா பாருங்கள் சொல்றார்கள், திரும்பவும் அவர்களே எடுத்துக்கொண்டு ஆண்டவரே சுமக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா முழுமையாக உம்மிடத்துல வச்சு விடுறதுக்கு ஆண்டவரே கிருபைகளை கொடுங்க ஐயா. ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கப்பா. வச்சுவிட்ட ஒவ்வொருத்தருக்கும் நீர் பதில கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. ஏசப்பா அதனால இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, வழி நடத்துங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென்.